நண்பர்களுக்கு வணக்கம். இது Kaikodukkum Kai YouTube channel. இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உலக காது கேளாதோர் தினம். இந்த தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் அந்தந்த மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு கொடுத்து ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்கிற அடிப்படையிலே மாநிலம் முழுவதும் போராட்டம் நடந்திருக்கிறது. இந்த போராட்டம் எதற்காக ஏன் நடைபெற்றது என்பதை பற்றி தான் இன்றைக்கி விளக்கமாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்தியா முழுவதும் இருபத்தோரு வகையான மாற்றுத்திறனாளிகள் வசித்து வருகிறார்கள். உடல் ஊனமுற்றவர்கள், காது கேளாதவர்கள், கண் தெரியாதவர்கள், மன வளர்ச்சி குன்றியவர்கள், தொழுநோயால் பாதித்தவர்கள், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இப்படிப்பட்டவர்களில் மிக குறிப்பானவர்கள் காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள். இப்படிப்பட்டவர்களுக்கான செய்கை மொழி தினமாக, காது கேளாதோர் தினமாக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உலகம் முழுவதும் அனுசரித்து வருகிறார்கள். இந்த தினத்தை முன்னிட்டு நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில், அதில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய காது கேளாதோர் சிறப்பு கிளையின் சார்பில் மாநிலம் முழுவதும் காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளியுடைய பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வலியுறுத்தி கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கோரிக்கை மனு கொடுக்கும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுப்பது என்று முடிவு செய்திருந்தோம். அந்த அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட மையங்களிலே காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டம் என்பது நடத்தியிருந்தார்கள். திண்டுக்கல் மாவட்டத்திலும் நம்முடைய காதுகளாத வாய் பேச முடியாத சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஜீவா அவர்கள் தலைமையிலே இந்த போராட்டமானது நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டார்கள்.
தமிழ்நாடு அனைத்துறை மாற்றுத்திறனாளிகள் சங்கம், தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு, வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, ஒரு சதவீத இடஒதுக்கீடு, ஒரு சதவீத இடஒதுக்கீடு, மாற்று திறனாளிகளுக்கு, காதுகளாத வாய் பேச முடியாத மாற்று திறனாளிகளுக்கு வழங்கிடு, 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 வழங்கிடு. அனைத்து அரசு அலுவலகங்களும், அனைத்து அரசு அலுவலகங்களும் செய்கை.
நண்பர்களே, இவர்கள் என்ன கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்? முதல் கோரிக்கையாக, காதுகேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆந்திராவில் வழங்கப்படுவது போல ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும். அதே போல அனைத்து அரசு அலுவலகங்களிலும் காதுகேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி வசதிக்காக செய்கை மொழி வேட்பாளர்களை நியமிக்க வேண்டும். அனைத்து அரசு விழாக்களிலும் அமைச்சர், முதலமைச்சர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்கிற அனைத்து கூட்டத்திலும் பொதுக்கூட்டங்கள் நடக்கும். எது நடந்தாலும் அதில் செய்கை மொழி பெயர்ப்பாளர் இடம்பெற வேண்டும். அதே போல் ஒரு உடம்பு சரியில்லை, அந்த காது கேளாத வாய் பேச முடியாதுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலை இருக்கார் அப்படின்னா, அப்போ அவர் ஒரு நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணோம் அப்படின்னா நம்மெல்லாம் ஃபோன் பண்ணிடுவோம். ஆனால் அவங்க ஃபோன் பண்ண முடியாது. ஏன்னா எதிரில் இருக்கவருக்கு இவர் பேசுகிறது இவரால் வார்த்தையில் பேச முடியாது, அவருக்கு காதில் கேட்காது. அப்போ என்ன பண்ண முடியும்? வீடியோ கால் வசதியோட செய்கை மொழி வேறுபாளர் இருக்கக்கூடிய அளவுக்கு நூற்றி எட்டு வசதியை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். எனக்கு என்ன நான் சொல்கிறேனோ அதை அவர்கள் புரிந்து கொண்டு எனக்கான உதவி செய்யணும். காவல் நிலையங்களில், அரசு அலுவலகங்கள் அத்தனை செய்கை மொழி வேறுபாளர் இருக்கணும். எனக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் நான் சொல்கிறது அவருக்கு புரியாது, அவர் சொல்கிறது எனக்கு புரியாது. அப்போ இதை மாற்றி என் பக்கம் உள்ள நியாயத்தை நான் எடுத்துரைப்பதற்கு, அதை அவர்களுக்கு விளங்க வைப்பதற்கு காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கான செய்கை மொழி வேட்பாளர் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பஸ்ஸில் போகிறோம், ஒரு புது இடத்துக்கே நம்ம போகிறோம்னு வச்சுங்களேன். இப்போ பல பேருந்துகளில் தமிழ்நாட்டில் டவுன் பஸ்ஸுகளெல்லாம் ஒலிபெருக்கி மூலம் அறிவிப்பு பண்ணுறாங்க. வழக்கமாக எலக்ட்ரிக் ட்ரெயினில் போயிருப்போம், மெட்ரோ ட்ரெயினில் போயிருப்போம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒலிபெருக்கியில் அறிவிப்பு பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஸ்டேஷன் சைதாப்பேட்டை வருகிறது, நெக்ஸ்ட் ஸ்டேஷன் பனகல் மாளிகை வருகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க அவங்க. அது மாதிரி இப்போ பேருந்துகளில் என்ன சொல்கிறாங்க, டவுன் பஸ்ஸில் குறிப்பாக அடுத்த பேருந்து நிறுத்தம் நொச்சியோடைப்பட்டி வருகிறது, அடுத்த பேருந்து நிறுத்தம் கன்னிவாடி வருகிறது, கன்னிவாடி செல்லக்கூடிய பயணிகள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்லாம் வாய்ஸில் சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்வாங்க, அந்த பயணிகள், அந்த ஊருக்கு போகக்கூடிய பயணிகள் எந்திரிச்சு நின்று தயாராக இருப்பாங்க. இந்த வசதி பார்வை ரெண்டு கண்ணும் தெரியாத மாற்றுத்திறனாளிக்கு ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா எந்த இடத்துல இறங்குறத சவுண்டு கேட்டுக்கிறோம்ல. அதேமாதிரி புதுசாக ஒரு ஊருக்கு போகிறவங்களுக்கும் பக்கத்தில் கொண்டேங்க அந்த ஊர் வந்துருச்சா சொல்லுங்கள், கண்டக்டர் வந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏறி உட்காந்தாம அந்த ஸ்டாப் வரும்போது வாய்ஸில் சொல்லுது, நம்ம இறங்கிக்க போகிறோம். அப்போ இது பல வகையிலையும் பயன்படுது. ஆனால் இந்த வசதி காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிக்கு பயன்படுமானா பயன்படாது. அப்போ என்ன பண்ணணும், பஸ்ஸுக்கு வெளியில் டிஜிட்டல் போர்டு இருக்குல்ல, நீங்கள் ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சென்னை வழி, திருச்சி, விழுப்புரம் அப்படின்னு போட்டிருக்கும். அது மாதிரி பஸ்ஸுக்குள்ளே ஒரு டிஜிட்டல் போர்டு வைங்க. அடுத்த பேருந்து நிறுத்தம் கோயம்பேடு வருகிறது, அடுத்த பேருந்து நிறுத்தம் திருச்சி வருகிறது அப்படிங்கிற மாதிரி நாம் ஒரு போர்டு வச்சிட்டோம்னா இந்த மாற்றுத்திறனாளிகள், படிக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் இதை பார்த்து படித்து என்ன செய்வாங்க, அவங்க இறங்கிடுவாங்க. அப்போ எங்களுக்கு எல்லா இடங்களிலும் தடையற்ற சூழல் இருக்கணும்.
அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகள்லாம் வலியுறுத்தி இதெல்லாம் உடனே தீர்ந்துருமான்னா நமக்கு தெரியாது. ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறதுக்கு போராடித்தான் ஆக வேண்டியிருக்கு. அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த கோரிக்கையில் அவர்களுடைய கேளா காதலராகக்கூடிய அவங்களுக்கு காதில் கேட்கறதுக்காக நாம் தொடர்ச்சியாக குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. இந்த கோரிக்கை கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறும் வரை தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் தொடர்ச்சியாக போராடும் போராடும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.